தபெதிக தந்தை periyar திராவிட கழகத்தைச் சேர்ந்த தோழர்களை, அந்த பெரியாரியவாதிகளை, ராமசாமி கும்பலை பொல பொலவென்று பொளந்து ஓட விட்டுருக்காங்க நாம் தமிழ் கட்சிக்காரங்க. எப்பா, ஏற்கனவே உங்கள் கூட்டம் ஏற்கனவே அனுபவப்பட்டிருக்கு. அந்த அனுபவசாலி கூட்டம் சொன்னதை கேட்காம மீண்டும் மீண்டும் இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா சரியா வருமா? மிதி தானே விழுகுது. சோறு தான் சாப்பிட்றீங்களா, இல்லை சோறத்துக்கு பதிலாக வேறு ஏதாவது சாப்பிட்றீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கே வருதா இல்லையா? ஆமாங்க, மிக வேதனையான ஒரு விஷயங்க. நாம் தமிழ் கட்சிக்காரங்களுக்கு உண்மையிலே மனசாட்சி இல்லைங்க. ஏங்க, அவங்க நாலு பேர் தாங்க இருக்காங்க அந்த கட்சியிலேயே, மொத்தமே அமைப்பிலேயே, அந்த இயக்கத்திலேயே, தந்தை periyar திராவிட கழகமா தாப்பேத்திக்கால அவங்க நாலு பேர்த்தையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி போட்டு பிரச்சனை பண்ணீங்கன்னா, அவங்க போய் அடிச்சு மிதிச்சிங்கன்னா, அப்போ இனிமேல் வேணா அந்த அமைப்புக்கு வருவோம், சேருவானா அவனா வந்து போல என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அப்புறம் ஒட்டு மொத்தமாக அந்த அந்த அமைப்பே காலி பண்ணலாம்னு நினச்சிட்டிங்களா நாம் தமிழ் கட்சியினர்? ஏன்பா அப்படி பண்ணுறீங்க? ஏன்பா நாம் தமிழ் கட்சிக்காரர்களை கண்டிக்கக்கூடிய வேலையை தான் இந்த வீடியோவில் நம்ம பண்ண போகிறோம். அதற்காக தான் இந்த பதிவுங்க. ஈரோட்டில் உண்மையில் என்ன நடந்துச்சு? ஈரோடு கிழக்கில் பரப்புரை செய்ய போனவங்க எதுக்கு இந்த மாதிரி வன்முறை கையில் எடுத்தாங்க? யார் உண்மையிலே யார் உண்மையிலே இந்த வன்முறை நடப்பதற்கு, இந்த பிரச்சனை நடப்பதற்கு யார் காரணம்? காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு? இது மாதிரி நான் பலதரப்பட்ட கேள்விகள் இருக்கு. அத்தனை கேள்விக்குமான பதிலாக இந்த வீடியோ இருக்கும் அப்படின்னு நம்புறேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ஈரோடு கிழக்கு பகுதியில் வந்து பன்னீர்செல்வம் பார்க் அப்படிங்கிற ஒரு பகுதியில் வந்து நாம் தமிழ் கட்சிக்காரங்க வந்து பரப்புரை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. தேர்தல் பரப்புரை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் ஒரு பகுதியாக இந்த தபெதிக தோழர்கள் வந்து அவங்களும் ஒரு பக்கத்து பரப்புரை பண்ணியிருந்திருக்காங்க. அப்போ இதை வந்து யாரோ நம்ம நாம் தமிழ் கட்சியை சேர்ந்தவர் வந்து பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன். அவர் கொடுத்த துண்டறிக்கையில், யார் கொடுத்த துண்டறிக்கையில், தாப்பேத்திக்காரங்க கொடுத்த துண்டறிக்கையில் முழுக்க முழுக்க அண்ணன் சீமான் மீதும் நாம் தமிழ் கட்சி மீதும் வன்மத்தை கேட்கக்கூடிய அவதூறான செய்திகளை குறிப்பிட்டு மக்கள் மத்தியில் கொடுத்து ஒரு போலி பரப்புரையே பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்த நம்ம உறவுகள் எப்படி வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை சொல்லி ஆகணும். இந்த விடயத்தை பற்றி, இந்த மாதிரி நாம் தமிழ் கட்சியை பற்றி தவறான முறையில் இந்த திராவிட அமைப்பு தோழர்கள், இந்த சல்லி பசங்க, தோழர்னு சொல்லி அசிங்கப்படுத்தக்கூடாது, சல்லி பசங்க, திராவிட அமைப்பு சல்லி பசங்க இருக்காங்கல்ல, அந்த சல்லி பசங்களாம் சேர்ந்து அண்ணன் சீமானை பற்றியும் நாம் தமிழ் கட்சியை பற்றியும் தவறான ஒரு பிம்பத்தை உருவாக்கணுன்றதுக்காகவே ஒரு அவதூறான கருத்தை வந்து பதிவு பண்ணி துண்டறிக்கையாக அடித்து கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு இன்னைக்கு காலையில் தான் வீடியோ போட்டோம். இன்னைக்கு காலைல ஒம்பது மணிக்கு நம்ம வெளியிட்டோம். இந்த பஞ்சாயத்து வந்து ஒரு பதினோரு மணி, ஒரு பதினொன்றரை அந்த சமயத்தில் நடந்துருக்குன்னு நினைக்கிறேன். அந்த சமயத்தில் வந்து இந்த மாதிரி பிரச்சனைன்னு நமக்கு நியூஸ் வருது. ஒருவேளை நம்ம வீடியோ பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரம் வியூஸ் போயிருக்கு. நம்ம வீடியோ யாரும் பார்த்துருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நமக்கு ஒரு ஒரு எண்ணம் வருது. அப்போது நம்ம இதான் சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி நாம் தமிழ் கட்சியை பற்றி அவதூறான கருத்துக்களை பதிவு பண்ணி துண்டறிக்கை கொடுக்குறாங்க அப்படின்னு இருக்கா. இதை அப்படியே மனசு வச்சுக்கோங்க. இன்றைக்கி அதே போல் சம்பவம் கொடுத்துட்ருக்காங்க. நாம் தமிழ் கட்சிக்காரங்க விறுவிறுன்னு போகிறாங்க. ஏப்பா, நீ திமுகவுக்கு சொம்படி பரப்புரை பண்ணு, நீ முதல்ல தேர்தல் பாதையே விரும்பாத ஆள், உங்கள் தலைவரை பின்பற்றேன்னு ஈவ ராமசாமி பின்பற்றக்கூடிய ஆள், தேர்தல் பாதையை திருடர் பாதைன்னு சொல்லக்கூடிய ஒரு கும்பல். நீ முதல்ல பரப்புரை செய்யறங்கிறதே ஒரு அதிசயம். பரப்புரை பண்ணுறவன் திமுகவுடைய சாதனைகளை சொல்லி தானே பரப்புரை செய்யணும். ஏன்பா நாம் தமிழ் கட்சி விமர்சித்து இந்த மாதிரி கொச்சையாக அவதூறான கருத்துக்களை பதிவு பண்ணி துண்டறிக்கை கொடுக்குற அப்படின்னு கேட்க, ஏய் நாங்களாம் யார் தெரியுமா, நாங்களாம் கருப்பு சட்டை அப்படின்னு ஒருத்தர் நம்ம தான் சொல்லும் போது சொல்லிட்டு திரும்பி பார்த்துருக்காப்புல, பின்னாடி ஒரு பக்கம் காணாம். யாரு அந்த கருப்பு சட்டை நம்ம தான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்துருக்காப்புல, பின்னாடி என்ன ஒரு பக்கம் காணா, இந்த கைப்புள்ள காமெடி இருக்கும்ல அந்த மாதிரி என்ன பின்னாடி ஒரு பக்கம் காணாங்கிற கதையா ஒரு பக்கம் காணா. அங்கிட்டு திரும்பி பார்த்தா நாம் தமிழ்ச்சிக்காரன் கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு பேர் நிற்கிறாங்க. அட பாவிகளா, இவங்க எல்லாமே வந்தது நம்மளை வந்து தடு நடுக்காட்டில் விட்டு போயிட்டாங்கிற மாதிரி நிலைமைக்கு உள்ளாகி அப்புறம் நாம் தமிழ்ச்சிக்காரங்கெல்லாம் அவருக்கு என்ன மொழியில் சொன்னால் புரியுமோ அந்த மொழியில் சொல்லி அந்த தாப்பேத்திகா தோழரை வந்து பாடம் எடுத்து அனுப்பி வச்சிருக்காங்க. தோழரை அனுப்பி வைக்கும்போது கூட நாலு வந்திருக்காங்க. அவங்களுக்கு பாடம் எடுக்கும்போது இந்த கூட்டத்தை பார்த்து ஏ அப்படி வந்திருக்காங்க. உடனே இந்த கூட்டத்தை பார்த்த உடனே திருப்பி ஓடி எப்படி ஓடிருக்காங்க தெரியுமா? அங்கேருந்த ஜவுளி கடை, அண்டர் கிரவுண்டில் இருந்த ஜவுளி கடைக்குள்ளே போயிட்டு ஒளிஞ்சு சில காமெடியெல்லாம் வரும் திரைப்படங்களில், விவேக் காமெடி நினைக்கிறேன், ஒருத்தர் விரட்டி விரட்டி வருவாப்புல, உடனே போயிட்டு அங்கே இருக்கிற பொம்மை மாதிரி வந்து ஒரு ஆக்ஷன் கொடுப்பாப்புல, வடிவேல் காமெடி. என்ன பண்ணது, சுந்தரா ட்ராவல்ஸா அந்த ஒரு படத்தில் தானே அப்படி அப்படி ஆக்ஷன் பண்ணுவாப்புல இல்லை, அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஜவுளி கடைக்குள்ள போயிட்டு பொம்மை மாதிரி இப்போ அப்புறம் கண்டுபிடிப்பீங்க பாப்போம்னு அந்த மாதிரி ஆக்ஷனை கொடுத்துருக்காங்க. அப்போது தெரிச்சு ஓடிருக்காங்க. அது ஒரு வீடியோ பார்த்தேன், யாரோ பொலேர்னு கொடுத்த மாதிரி சவுண்டு கேட்டுச்சு. புலிக்கொடியோட வந்து வேகமாக ஓங்கி ஒரு அப்பா போன மாதிரி தோணுச்சு. ஒருவேளை தாப்பத்திக்காரர் வந்து காது இன்னும் கொய்யின்னு கேட்டுருக்குன்னு நினைக்கிறேன். கேட்டுக்க கூடாது பாவம், ஆயிரம் இருந்தாலும் ஒரு அறியாமையில ஏதோ பிழைப்புக்காக இருக்கக்கூடிய நபர், அந்த நபரை போய் அடிக்கலாமா நாம் தமிழ்ச்சிக்காரங்க? எப்பா மனசாட்சி இல்லையா? சரி, இப்படிலாம் நடந்திருக்குங்க, உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இதே வெளிப்படையாக சொல்லி ஸ்டேட்மெண்ட் கொடுக்க விரும்பல. ஸ்டேட்மெண்ட்டாக நம்ம நம்ம நேரடியாக பார்க்கல, நம்ம பார்த்தது வரைக்கும் நம்ம விசாரித்த வரைக்கும் நடக்கக்கூடிய சம்பவங்களை சொல்கிறேன் நான். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் காவல்துறை பாதுகாப்பு வந்த பிறகு இந்த சம்பவம் நடக்குது. காவல்துறை பாதுகாப்புக்கு வந்த பிறகு நாங்களாம் யார் தெரியுமா, எங்களை நீங்கள் மோதி பார்க்குறீங்களா, நாங்களாம் அப்பயோ அப்படி இப்போயே இப்படி அப்படின்ட்டு நைட்டு நாங்கள் பெட்ரோல் பம்ப் போடுறோம் அப்படின்னு வெளிப்படையாக வாக்குமூலத்தை கொடுக்கிறார்கள் தாப்பேத்திக்காவை சேர்ந்த அந்த சளி பசங்க. என்னையே என்ன செய்கிறாங்க அப்படின்னு தெரியல. தேசிய புலனாய்வு முகமை என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. இதே இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதே நாளில் தான் எங்கள் வீட்டில் ரைடு விட்டு துப்பாக்கி செஞ்சியா, வெடிகுண்டு வச்சிருக்காங்க, அவங்களுக்கு தெரியுமா, வெடிகுண்டு தயாரிச்சிருக்காங்க ஒருத்தங்க, அவங்கெல்லாம் அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு நம்மகிட்ட விசாரிச்சாங்க. ஐயா என்னைய அதிகாரிகளே, காவல்துறை விடுங்க, காவல்துறை வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக செயல்படாது, ஆளுங்கட்சிக்கு சொம்படிக்கக்கூடியவங்களை வந்து அவங்க மீது வந்து நடவடிக்கை நடவடிக்கை எடுக்காது. இப்போ பாருங்கள், என்ஐ ஆஃபீஸர்ஸ் நீங்களாக இந்த வீடியோ பார்த்து யாராச்சும் ஒருத்தர் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, இல்லை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவர்கள் என்ஐ ஆஃபீஸருக்கு யாராவது நெருக்கமாக இருந்தீங்கன்னா உடனே டேக் பண்ணி இந்த நபர்களை வந்து இரும்பு கரம் கொண்டு நீங்கள் ஒடுக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். ஏனென்றால் எங்களை ஒன்றரை வருஷமாக கண்காணிச்சிருக்கீங்க. சரி, நாங்கள் இப்போ என்ன பேசிகிட்டு இருக்கோம், நான் யார் யார்கிட்ட பேசுகிறோம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். நாங்கள் தவறான நபர்கள் என்றால், ஆயுதத்தை தயாரிக்கக்கூடிய நபர் என்றால் நாங்கள் யாருங்கிறத எளிமையாக கண்டுபிடிச்சிருந்துருப்பீங்க, சரிங்களா? சரி, ஆனால் உண்மையிலே ஒருத்தர் வெளிப்படையாக பெட்ரோல் குண்டு அடிப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு எங்களுக்கு இதுக்கு முன்னாடி எங்களுக்கு பல அனுபவங்கள் இருக்குங்கிறதே சொல்கிறாப்புல. அப்போது இதுக்கு முன்னாடி பல அனுபவங்கள் இருக்குது அப்படின்னா என்ன அனுபவம் இருக்குது அப்படிங்கிறத என்ஐ ஆஃபீஸர்ஸ் பிடிச்சி விசாரணையை போட்டால் பல உண்மைகள் வெளியே வரும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வன்முறையாக பேசக்கூடிய நபர்கள் மீது காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன நடவடிக்கை போகிறீங்க?
வீடியோ ஆதாரம் வேணுமா? இருக்கு. வெறும் சும்மா ஒரு ஒரு நாலஞ்சு பேர் தமிழ் தேசிய பேசி திரிவாங்க, ஒரு அரங்கத்தில் ஒரு கூட்டம் போட்டு ஒரு பத்து பேர் பேசுவாங்க அப்படின்றத காலம் போக, தமிழ் தேசிய அரசியலை எதிர்த்து தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிராக களமாடக்கூடியவர்கள் நேர்மையான முறையில் களமாடவில்லை என்றால் அவர்களுக்கும் அச்சத்தை ஏற்படுத்துவோங்கிற முறையில் நாம் தமிழ் கட்சிக்காரங்க ஒரு சம்பவத்தை பண்ணாங்கல்ல, அந்த சம்பவத்தை வரவேற்கிறோம். நேர்மையான முறையில் தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் நேர்மையான முறையில் தேர்தலை எதிர்கொள்ளவில்லை என்றால் உங்களுக்கு நேர்மை என்றால் என்னவென்று காட்டுவோம், நேர்மைக்கான பலம் என்னவென்று காட்டுவோங்கிறத இன்றைக்கு காட்டியிருக்காங்க. உண்மையிலேயே இதை எப்படி எப்படி திருப்பி விடுறாங்க அப்படின்னா, இவ்வளோ அடி கொடுத்த கைப்புள்ளைக்கே இவ்வளோ உடம்புல காயம் இருக்குன்னா அடி வாங்கின உயிரிழப்பு நினைக்கிற நீ அப்படின்னு இவங்க பேசுறது. ஆனால் உண்மையில என்ன கதை தெரியுமா? கட்டத்துறை தான் கைப்புள்ளை போட்டு புலந்துருப்பாப்புல. அந்த கட்டத்துறை தான் நாம் தமிழர் கட்சி, அந்த கைப்புள்ள தான் இந்த திராவிட கும்பல். இந்த திராவிட கும்பலுக்கு சேர்ந்தவங்க என்ன நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க எப்படின்னா, இப்படியே உசுப்பேத்தி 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 தானே எங்களை போட்டு போ இந்த மாதிரி நடுத்தருவில் புழக்கம் வாங்குறீங்க அப்படின்னு உண்மையிலேயே இந்த திராவிட அமைப்பு தோழர்கள்லாம் கட்டாயமாக நினச்சிருந்துருப்பாங்க நினச்சிருந்துருப்பாங்க. தயவு செஞ்சு இந்த வாய்ச்சவடல் விடுறது, நாம் தமிழ் கட்சிக்காரங்க அடிச்சிடும், பிரிக்கிறோம், அது பண்ணிடுவோம், இது பண்ணிடுவோம், அதெல்லாம் நினைக்காதீங்க. உண்மையிலே சொல்லணும்னா நாம் தமிழ் கட்சிக்கு இருக்கக்கூடிய வலிமை இன்றைக்கு தமிழ்நாட்டில் யாருக்கு இல்லை. பணம் வச்சிருக்கீங்களா? உணர்வு இல்லை உங்கள் கட்சியில் எவனுக்கும். உணர்வால் கட்டமைக்கப்பட்ட கட்சி கிடையாது. திமுகவால் ஒருத்தருக்கு புரோஜனம் இல்லை அப்படின்னா நாளைக்கு அந்த தி திமுகங்கிற ஒரு கட்சியில் இருக்க மாட்டான். நாம் தமிழ் கட்சி அப்படி கிடையாது. நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தனும் இந்த இனத்திற்காக, மக்களுக்காக, மண்ணிற்காக நிற்கக்கூடியவன். உணர்வால் கட்டமைக்கப்பட்ட ஒரு கூட்டம் இந்த படை. இந்த படைகிட்ட நீங்கள் மோதி வென்றுலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு கனவாக போயிடும். இன்றைக்கு அண்ணன் திருமாவர்கள் கூட வந்து தொடர்ச்சியாக அவர் பேசிட்டே இருக்காரு. ஈவே ராமசாமியை பற்றி எதிராக பேசினா சும்மா விடக்கூடாது அப்படின்னு அவர் அவர் பொங்குறாரு. ஐயா, உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் எவ்வளோ எழுதியிருக்காருங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல தெரியும்ல கடந்த காலங்களில் என்னெல்லாம் பேசியிருக்காருன்னு. உண்மையிலங்கய்யா, நீங்கள் வாயை மூடிட்டு இருந்தால் கூட உங்களுக்கு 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 இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் மரியாதை இருக்கும். ஒரு விஷயத்தில் உங்களுக்கு உடன்பாடு இல்லை என்றால் வாயை மூடி கொண்டிருங்க. பிழைப்புக்காக என்னை தேய்ச்சி பேசாதீங்க, பிழைப்புக்காக என்னை தேய்ச்சி பேசாதீங்க. கடந்த காலத்தில் தமிழ் தேசிய அரசியல் பேசுகிற நீங்கள் இன்றைக்கு பிழைப்புக்காக, சீட்டுக்காக நீங்கள் என்னத்தையே பேசிகிட்டு இருக்கீங்க. அந்த பேச்சை விடுங்கள். இன்றைக்கு நாம் தமிழ் கட்சி ஒரு மிகப்பெரிய ஒரு பட ஒரு படையாக உருவெடுத்திருக்கு. அதை பார்க்கும்போது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாம் தமிழ் கட்சிக்காரங்களுக்கு ஒரு அரண் என்பதே நாம் தமிழ் கட்சிக்காரங்க தான். நாம் தமிழ் கட்சிக்காரங்க ஒற்றுமையாக மிக வலிமையாக நின்றால் மட்டுமே இனி வரக்கூடிய காலத்தில் நம்ம அத்தனை பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள முடியும். இது ஒரு சாதாரண ஒரு பிரச்சனை, ஒரு ஒரு இடத்துக்கு போகிறோம், பரப்புரை போகிறோம், இங்கே ஒரு பிரச்சனை வருது. இனி அரசியல் சட்ட ரீதியாக லீகலாக நம்ம மீது என்ன வழக்குகள் போடப்படலாம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அனைத்தையும் எதிர்கொள்வதற்கு நம்ம தயாராகி கொள்ள வேண்டும் என்பதை இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். உண்மையில் நீங்கள் என்ன நினச்சுன்னா, இவங்க கைப்புள்ள நாம் தமிழ் கட்சிக்காரங்க கட்டத்துறை, இதை நினச்சிங்க. இதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு நம்புகிறேன். இதை நீங்கள் எப்படா கூச்சமே இல்லாமல் நாங்கள் அடி கொடுத்துட்டோம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்கிறத நினைக்கும் போது தான் மிகவும் கேவலமாக இருக்குது. வீடியோ பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் யார் அடிச்சிருக்கா யார் ஓடி இருக்கான்னு. ஜவுளி கடைகள் இருக்கா விட்றீங்க, அங்கே இருக்கிற இப்போ பொருளாக எடுக்காம இருந்தாங்கன்னா தெரியல. எனக்கு தெரிஞ்ச நாம் தமிழ் கட்சிக்காரங்க ஈரோடு இருக்கக்கூடியவங்க வந்து அந்த ஜவுளி கடையை விசாரிச்சு பார்க்கணும், துணி எதுவும் காணாமல் போயிருக்கா அப்படின்னு. ஏன்னா பாவங்க, உழைச்சி கஷ்டப்பட்டு ஒரு கடை போட்டிருக்காரு, துணிகள் பாவம் இல்லையா? சரி, துணியுடைய துணி விற்கக்கூடிய அந்த முதலாளி போகும் இல்லையா, லாபம் வேணும்ல, திருடிட்டு போயிருந்தா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்குது. அங்கே இருக்கிற ஈரோட்டை சேர்ந்த நாம் தமிழர் உறவுகள் விசாரிச்சுக்கணும் அப்படிங்கிறத அதில் சொல்லிக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய உறவுகள், உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.